ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 6th standard புதிய புத்தகத்தில் இருக்கிற சொல் பொருள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோட்டல் புக்குமே வந்து 6th standard new புக்கை கவர் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்பத்தமிழ் டாப்பிக்கில் நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு. நெக்ஸ்ட்டு தமிழ் கும்மி டாப்பிக்கில் ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி, உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை அல்லது உள்ளத்தின் அறியாமை. சிலப்பதிகாரம் டாபிக் திங்கள், நிலவு, கொங்கு, மகரந்தம், அலர், மலர்தல், திகிரி, ஆணை சக்கரம், பொற்கொட்டு, பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, அலி கருணை, நாமநீர் அச்சம் தரும் கடல். காணி நிலம் டாப்பிக்கில் காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், நெறி வழி. நெக்ஸ்ட்டு அறிவியல் ஆத்திச்சூடி டாபிக் இயன்றவரை முடிந்தவரை, சித்தம் உள்ளம், ஒருமிதம் ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. நெக்ஸ்ட்டு மூதுரை டாபிக் மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கி ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு. நெக்ஸ்ட்டு துன்பம் வெல்லும் கல்வி டாபிக் தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், பேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், வற்றாமல் குறையாமல். நெக்ஸ்ட்டு ஆசாரக்கோவை டாபிக் நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல். நெக்ஸ்ட்டு கண்மணியை கண்ணுறங்கு டாபிக் பார் உலகம், நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, இழைத்து பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், மரம் வீரம், நானிலம் படைத்தவர்கள் டாபிக் எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, நல்கும் தரும், கழனி வயல், களம் கப்பல், ஆழி கடல். நெக்ஸ்ட்டு பாரதம் அன்றைய நாற்றங்கால் டாபிக் மெய் உண்மை, தேசம் நாடு. நெக்ஸ்ட்டு கடலோடு விளையாடு டாபிக் அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடு. பராபரக்கண்ணி டாபிக் தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, பராபரமே மேலான பொருள், பணி தொண்டு, எழுதும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, நீங்கள் நல்லவர் டாபிக், சுழம் தனித்தன்மை, உள்ளிடுதல் உள்ளே இருப்பவை. நெக்ஸ்ட்டு ஆசிய ஜோதி டாபிக், அஞ்சினார் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, பார் உலகம், நீள்நிலம் பரந்த உலகம், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி. அவ்வளோதான் friends, sixth standard new book ஃபுல்லாமே வந்து இந்த சொல் பொருள் வந்து கவர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.